Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதா மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க. அந்த மார்கழி மாசத்தை என்ன, இறைவனுக்கு உகந்த மாசம். அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில 4 மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul TV அனைவர் நேயர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே 4 மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. இதுலயுமே மேச ராசிக்காரங்க எப்போதுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் மேச ராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கையோட வாழக்கூடிய நபர்கள் மேச ராசிக்காரர். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களும் மேச ராசிக்காரர்கள் தான். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் மேசராசிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசிக்காரங்க. ஒரு தைரிய குணம், ஒரு தன்னம்பிக்கை எல்லாமே மேசராசிட்ட கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரே ராசி மேசராசி தாங்க. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாதம் தமிழ் மாத பலன். நம்ம எல்லா மாத பலனும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுத்தோம். இப்ப தமிழ் மாதம் வரக்கூடிய மார்கழி மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? பொதுவாக மார்கழி மாதனாவே தேவர்களுக்கு விடிய காலையில எந்திரிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதங்கிறாங்க. ஏன்னா காலத்துல தட்சிணாயன காலம், உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்களுக்கு இது வந்து இரவு பொழுது, தட்சிணாயன காலம் முடிய போற தருவாயில மார்கழி மாசம் வரும் தட்சிணாயனம். தை மாசத்துல உத்தராயணம் வரும். அப்ப இறைவர் வந்து விழிக்கிற நேரம் தான் இந்த மார்கழி மாசங்கிறாங்க. அப்ப இது தெய்வத்துக்காக உகந்த மாசமாக இந்த மார்கழி மாசம் கருதப்படுது. இப்ப பாருங்க, மார்கழி மாசம் எல்லா ஊர்லயும் பாருங்க, விநாயகர் கோயிலா இருக்கட்டும், எல்லா கோவில் விசேஷமா இருக்கட்டும், 4 மணிக்கு கோவில் திறந்துருவாங்க. சாமிக்கு அபிஷேக பூஜைகள், விசேஷ பூஜைகள் எல்லாமே நடக்கும். இந்த மாதங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம்னா அந்த மார்கழி மாதம் தான். அப்படிப்பட்ட அந்த மார்கழி மாதம் ஆன்மீக மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபுல்லா நீங்க வளால் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். உங்க விதி ஜாதகம் தான் பொருத்தி வரும். ஏன்னா நீங்க ராசி மேச ராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் எல்லாருமே ஒரே லக்னம் தான் தயவு செய்து பிறக்கவே முடியாது. நம்ம காலைல பிறந்திருப்போம், மதியம் பிறந்திருப்போம், இரவு பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் இப்ப திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் நடத்தினா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனை எடுங்க, பொது பலனா பாருங்க சொல்லி எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். இப்ப மார்கழி மாசம் கிரகத்தை அமைப்பை பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். உங்க ராசில இருந்து 2ஆம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார், வக்ரமாய் சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானும் வக்ரமாய் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது கடக ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு விருச்சக ராசியில. 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முழுக்க முழுக்க சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சாரம் செய்யற காலம் தான் மார்கழி மாசம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மகர ராசியில. 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி இப்பதான் அவர் பலமாயி சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து ராகு பகவான் 12ஆம் பாவத்துல.
இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சி இந்த மார்கழி மாசத்துல மட்டும் வருதுங்க. 13ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், அதாவது 10ஆம் பாவத்தில் உள்ள சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி லாபத்துக்கு போய் நிக்குது. அதாவது 13 மார்கழி மாசம் கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் மார்கழி மாசம் 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் 8ஆம் இடத்துல உள்ள புதன் பகவான் 9ஆம் பாவத்துக்கு வர்றாரு. எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு திரிகோண கேந்திரஸ்தானத்தை வந்து நிக்குது. இந்த மார்கழி மாசங்கிறது கிரகமைப்பை எடுத்து நான் பார்த்தேன், எல்லாமே சூப்பரா ஃபேவரட்டா இருக்கு. இந்த மார்கழி மாசத்துல சில பேருக்கு சரியா இருக்காது கிரகங்கள். என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. மற்ற ராசியை விடுங்க, மேச ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பான ஒரு கிரகம் அமைப்பு கண்டிப்பா இருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாய் பகவான் இப்ப நீசமாயி வக்ர நிவர்த்தி, வக்ரமானது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நிறைய கெட்ட பலனை கொடுத்தாரு, இனிமே கொடுக்க மாட்டாரு. ஒரு கிரகம், நான் ஆல்ரெடி நான் மாதா பலனே கொடுத்திருந்தேன். ஒரு கிரகம் நீசமாயி வக்ரமாதான் அது 100க்கு 200% ராஜயோகத்தை கொடுத்துன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு இருக்குது. அதனால ஏன்னா மேசராசிக்காரங்க குடும்ப ரீதியில நிறைய ஒரு செலவுகள், நிறைய விரைய செலவுகள் இருந்துச்சுன்னா மேசராசி கண்டிப்பா நம்ம சொல்லியிருக்கணும். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, வேலை ரீதியாக, உத்தியோக ரீதியாக நிறைய கஷ்டத்தை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றம் வந்திருக்கும். மருத்துவ செலவுகளோ இல்ல குடும்பத்துல இவங்களுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனைகளோ இல்ல ஒரு இடமாற்றமோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனையோ இல்ல நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மேசராசி கேட்டா சொல்லுவாங்க. மேக்சிமம் இந்த ஒரு மாசத்துக்குள்ள பாருங்க, 2 மாசத்துக்குள்ள பாருங்க கேட்டீங்கன்னா நிறைய செலவு வந்துச்சு அப்படிம்பாரு. அதிக எனக்கு குடும்பத்துல ரொம்ப செலவு வந்துச்சு, அப்பா கிட்ட ஒரு சில மன வருத்தங்கள், படிப்புல சரியா நான் சிந்தனை செலுத்த முடியல, ஒரு குழப்பமாவே இருக்குங்க, இல்லை என்னால எதுவுமே கரெக்டா ஒரு சிந்தனையா செஞ்சு ஒரு வேலையை நான் நல்லா முடிக்க முடியல அப்படின்னு நிறைய குழப்பத்துல நான் இருக்கிறேன். இது என்ன காரணம் என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற சிந்தனைக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. இப்ப டிசம்பர் மாசம் என்னை பொறுத்தவரையும் இந்த 7ஆம் தேதி வந்து நல்ல ஒரு அனுகூலம் வந்துருச்சு. இந்த மார்கழி மாசம் என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு கெட்ட பலன் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்ப்பு, உங்க ராசிநாதனை செவ்வாய் பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தேன். அதாவது பூர நட்சத்திரம், அதாவது பூச நட்சத்திரத்தை தான் வக்ரமாகி போய்கிட்டு இருக்காரு. சனி பகவான் நட்சத்திரம் போறாரு. பொதுவா உங்க ராசி பிரகாரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தியானது நல்லது. இனிமே அதிகமாக ஒரு பாதிப்புன்னு உங்களுக்கு இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு நல்ல பலன் தான் நான் சொல்லுவேன். முன்னாடி கஷ்டப்பட்டீங்க பாத்தீங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பா உண்டு. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மேச ராசி, அதனால சொல்றேன். அப்ப டைமிங் பக்காவா வேலை செய்யும் உங்களுக்கு, எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நிறைய பேருக்கு இப்ப நான் வீடு வாங்கணும், இல்லை நான் இடம் வாங்கணும், இல்லை பூமி சார்ந்த விஷயம் வாங்கணும்னா கண்டிப்பா வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக ஒரு அனுகூலமான ஒரு யோகம் யாருக்குன்னா மேசராசி கண்டிப்பா 100க்கு 100% 200% சொல்லலாம்.
வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க செலவு பண்ணி வாங்கணும், இல்ல அது சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா அமையணும் அப்படிங்கிற அமைப்பு வருது. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறார் மேச ராசிக்கு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்குது. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகலாம். இப்ப மார்கழி மாசத்துல நல்ல ஒரு டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, வருமானம் பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே, கேட்டா சொல்லுவாங்க ரொம்ப வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. நிறைய பேருக்கு தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பா ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். ஒண்ணு வருமான குடும்ப பிரச்சனை வந்திருக்கும், இல்ல மனைவி பிரச்சனை வந்திருக்கும், இல்ல கணவனுடைய பிரச்சனை வந்திருக்கும். இது எல்லாமே இருந்திருக்கும், இனிமே இருக்காது. சுக்கிர பகவான் மகரத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம அது இன்னும் 11ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, இன்னும் சூப்பரா இருக்கும். எப்ப போறாரு? 13ஆம் தேதி போறாரு. அப்போ நிறைய பேருக்கு என்னைய பொறுத்தவரை மகரத்துக்கு நல்ல ஒரு டைம் இருக்கு. இப்ப பாருங்க, என்னை பொறுத்த மகர ராசிக்கு அளவுக்கு நல்ல ஒரு யோகங்கள், நல்ல ஒரு அமைப்புகள் உங்க பக்கம் தேடி வருது. இப்ப தொழில் சார்ந்த விஷயமோ இல்ல உத்தியோகம் சார்ந்த விஷயமோ இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்தை பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஆனா இப்ப நீங்க விரைய செலவு அதிகமா நீங்க பண்ணணுங்கிற அமைப்பு தான் இந்த மார்கழி மாசத்துல இருக்குது. பாத்துக்குங்க, கண்டிப்பா பண்ணுவீங்க. அதுக்கான ஒரு ஆயத்தங்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. ஒரு சுப செலவு கண்டிப்பா நடக்கும் என்னை பொறுத்தவரை. இப்ப திருமண பேச்சு பேசுறேன் அப்படின்னா கண்டிப்பா பேசுங்க. ஆனா தை மாசம் கல்யாணம் முடிஞ்சிடும். இப்ப மார்கழியில பேசி வச்சுக்கிட்டு தை மாசத்துல நீங்க திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புனா வந்துடும். என்ன வந்துடும்னா 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போறாதனால வந்துருங்கிறேன். கரெக்டா எப்ப போறாரு? 20ஆம் தேதி மார்கழி மாசம் கரெக்டா 13ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணமா இருக்கட்டும், இல்ல இரண்டாவது திருமணமா இருக்கட்டும், இது ரெண்டுமே சரி சக்சஸா சூப்பரா வரும். ஏன்னா சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை நான் எடுத்து பார்த்தேன். 19ஆம் தேதிக்கு போனா சதய நட்சத்திரத்துல போறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல தான் போறாரு. செவ்வாய் உங்களுடைய நட்சத்திரத்துல தான் போறாரு. இப்ப திருமண பேச்சு பேசி வச்சு தை மாசத்துல திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு சான்ஸ் இருக்கு, பாத்துக்குங்க. அப்ப பொருளாதாரம், திருமண வாழ்க்கை இது எல்லாமே என்னை பொறுத்தவரை தடைகள் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைலாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனை இருக்காது. இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா வந்து நல்ல அனுகூலம் அமையக்கூடிய நேரம் மேசத்துக்கு இருக்குது. அப்படிங்கிற அனுகூலம் கண்டிப்பா உண்டு. எனக்கு இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். என்ன காரணம்? ஒண்ணும் கிடையாது. நான் எதையும் வச்சு நான் சொல்லலை. சூரிய பகவான் 9ஆம் இடத்துல இருந்தாவே பாக்கியத்துல எல்லாம் பாருங்க, ஜாதகத்துல 9ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்ல அது கோச்சாரத்துல 9ஆம் இடத்துல வந்தாலும் சரி, நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சூரியன் அரசு கிரகம். அப்ப அந்த வழக்குகளை முடிச்சு கொடுப்பாரா, முடிச்சு கொடுக்க மாட்டாரா? பூர்வீக சொத்தா இருக்கட்டும், இல்ல பூர்வீக இடமா இருக்கட்டும், எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டுமே, தனுசு ராசியில சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது நட்பு கிரகத்துல இருக்கும் போது அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா அவர் 3ஆம் இடத்த வழக்கு பார்த்துக்கிட்டே இருப்பார் 7ஆம் பார்வையாக.
அப்ப அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் மேச ராசியை காட்டும். அது கணவன் மனைவியா இருக்கட்டும், இட பூமியா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கட்டும். நீங்க ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, எனக்கு அந்த பணம் இப்ப கிடைக்குமா கிடைக்காதா, அது எனக்கு கிடைக்கிறாப்புல தெரியல, அது வந்துருமா வராதான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றீங்களே, அந்த பணம் வந்துரும். இப்ப ஏன் வரும்? என்ன காரணம்? ஒன்றும் கிடையாது. 5ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா 9ஆம் இடத்துல இருந்தாவே அந்த பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமா வரணும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் போய் என்று ஆயிட்டாருன்னா பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் போய் கேளுங்க, அந்த பணம் கண்டிப்பா கையில கிடைக்கும் உங்களுக்கு. மார்கழி 13க்கு அப்புறம் பாருங்க, அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா அந்த பணமோ இதுவோ வர்றதுக்கு சாதகமா இருக்கு, பாத்துக்குங்க. ஏன்னா சனி பகவான் சுக்கிர பகவான் நல்லா இருந்தா யோகம் சூப்பரா இருக்கும், டைமிங் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், கண்டிப்பா இருக்கும். வேலை உத்தியோகம் ரொம்ப பேருக்கு கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் அந்த கஷ்டம் இருக்காது. இனிமேல் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். என்னை பொறுத்த வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறின பிளான் இருந்தாலும் சரி, பண்ணிக்கோங்க, கண்டிப்பா சாதகமா இருக்கு. அதே மாதிரி பெரிய பெருங்கொண்ட பணம் சந்தோஷம், லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காத? கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து திசாபதி வந்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கிடைச்சிரும். ஏன்னா சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு போறதுனால அந்த யோகம் இருக்கு, அதனால சொல்றேன், காரணம் இல்லாம நான் சொல்லலை. உங்களுக்கு 13ஆம் தேதிக்கு அப்புறம் லாட்ரி யோகங்கள், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், உங்க நகை சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். என்னை பொறுத்தவரை இது எல்லாமே சாதகமா இருக்கு, அதனால சொல்றேன். வெளிநாடு வெளியூர் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி இரும்பு சம்பந்த ஒரு வேலை, நெருப்பு சம்பந்த ஒரு வேலை, மருத்துவ வேலை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம். ரொம்ப தன்மானத்தோட இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? எதுலையுமே தன்மான குணம், எதுலையுமே கொஞ்சம் இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எல்லா வேலையும் பார்த்த ஒண்ணு செய்யக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி யாருக்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா அஸ்வின் நட்சத்திரத்துல இருக்கும். அப்படி அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே அற்புதமான ஒரு காலத்தை பாக்குறீங்க. வருமானம், இன்கம், தொழில், வேலை, வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. எந்த காரியம் எடுத்தாலுமே அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அற்புதமா இருக்கு இந்த மார்கழி மாசத்துல. இப்ப எடுக்கக்கூடிய வருமானம் சரி, வேலையும் சரி, இல்ல கணவன் மனைவி ஒற்றுமையும் சரி, இதுல தொழிலா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். ஒரு அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பாத்துங்க. வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியத்தை பற்றி பேசுறப்ப ஒரு அமைப்பு இருக்கு பாத்துக்கோங்க. அதாவது இந்த அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பரணி. பரணி நட்சத்திரம் எப்போதுமே நாகரிகமான நட்சத்திரம் இல்ல. இந்த நட்சத்திரம் நட்சத்திரம் ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். இதுலையுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா ரொம்ப டீசெண்டா ரொம்ப மெயின்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் இப்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் சுப காரியங்கள், சுப செலவுகள், வீடு, இடம், பூமி, தொழில், உத்தியோகம், இதுல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வருது, பார்த்துக்குங்க. இது ஓப்பனா சொல்றேன். மார்கழி மாசத்துல நிறைய பேருக்கு நல்ல பலன் இருக்கு. என்னை பொறுத்தவரையும் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இதுல கெட்ட பலன் இல்லை. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல அரசாங்க வேலையா இருக்கட்டும், அல்ல அரசு அலுவலகமா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே பார்த்துக்குங்க. மெயினாக கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பரணியில பிறந்தவங்க சூப்பரான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, தன்மான தொடர்பு கூடிய நபர்கள் ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதவியுமே வெற்றி பதவி வருது. அரசு அதுமே நேராக நிறைய பேர் பாருங்க, அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், அரசு மூணு அலுவலகம், வெற்றிகள், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு நல்ல ஒரு டைமிங் வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு நீங்க உயர்ந்த அந்தஸ்துக்கு போறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப பொறுப்பே உங்களுக்கு வரும். இப்ப மார்கழி மாசத்துல எப்போதுமே நீங்க பாருங்க, இந்த மாசத்துல ரொம்ப ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிச்சிரும். நல்ல ஒரு சிந்திச்சு ஒரு செயல்பாட்டுல ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மார்கழி மாசம் மட்டும் எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும், பாத்துக்கோங்க. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.